ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதிர ஆயன எல்லாம் நிலம் தரும் செய்வோம் நெல் விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடு பெற்றதாயின ஆயன செய்வோம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயணா என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரு பெயர்ச்சி பலன். இன்று குரு பெயர்ச்சி ஆகிறது. அதன் அடிப்படையில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் குரு பகவானால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் பார்த்து விட்டோம். இன்றைக்கு தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இப்போது காண்போம். நண்பர்களே, தனுசு ராசி நண்பர்களுக்கு தனுசு ராசியில் அதிபதி குரு பகவான் தான். அவர் இதுவரை 6ஆம் இடத்தில் இருந்தவர் இப்போது 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி சப்தம ஸ்தானத்தில் அமர்கிறார். இந்த ராசியினுடைய நட்சத்திரங்கள் தனுசில் மூலம் 1 2 3 4 பாதம், பூராடம் 1 2 3 4 பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம் அமைப்பு கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு தனுசு ராசியாக இருந்தாலும் லக்கணமாக இருந்தாலும் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது என்பதனை முதலில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதி, உங்களுடைய 4வது வீட்டுக்கு அதிபதியான குரு பகவான் இப்போது 7ஆம் இடம் சப்தம் ஸ்தானத்தில் அவர் பெயர்ச்சி ஆகும் நாளில் மிருக சீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலும் அடுத்தது 4ஆம் பாதத்திலும் அமர்கிறார். அப்போது உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். நீங்கள் தனுசு ராசியில் ஒரு விஷயத்தில் மிகவும் ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவர்கள். ஆன்மீகத்திலும் அல்லது தெய்வ நம்பிக்கையிலும் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். ஒரு விஷயத்தில் அதிகபட்ச நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய கல்வி, ஞானம், அறிவுத்திறன், மேல் படிப்பு அல்லது உத்தியோகத்தில் அதி உன்னத திறமையோடு செயல்படக்கூடிய ராசி நண்பர்கள் நீங்கள். உங்களுக்கு குரு பகவான் மிருகசீரிச நட்சத்திரத்தில் அமரும் காலம் மிகவும் உன்னதமானது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும், மேல் படிப்பாக இருந்தாலும், சொத்து அல்லது வீடு, மனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டு இருந்தாலும் அனைத்து வகையிலும் உங்களுக்கு சிறப்பு அடையக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு.
திருமணம் உடனடியாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியோடு நடக்கும். தொழில் உத்தியோகம் பார்ப்பவர்களாக இருந்தாலும் அல்லது வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சுய தொழில் ஏதாவது தொடங்க இருப்பதாக இருந்தாலும் இதுவரை தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் இனி உங்களுக்கு மிகவும் சிறப்போடு செயல்படும். நீங்கள் வெற்றியோடு நடைபோடக்கூடிய ஆண்டு இந்த 2025 2026ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியினுடைய காலம். திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்யும் போது மிதுன ராசியில் அதுவும் உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும். ஏன் என்றால் ராகு பகவான் இப்போது மூணாம் இடத்தில் கும்பத்தில் அமர்ந்துள்ளார். அவரை உடைய நட்சத்திரம் திருவாதிரை. அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி கும்பத்தில் இருப்பதால் மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருப்பதால் அவருடைய நட்சத்திர காலில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் அமர்ந்திருப்பது மிகவும் உன்னத பலனை அவர் மூலம் கிடைக்கும். தைரியம் வீரியம் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். எடுத்த காரியத்தை உறுதியோடு செய்யும் எண்ணம் உண்டாகும். சில நேரம் விடாபிடி குணம், இதை தான் செய்வேன், இதை தான் நான் நினைத்தது தான் சரி என்று வாதிடும் உங்களுக்கு சில நேரத்தில் எதையுமே பேசாமல் அமைதியாக இருப்பது, மற்றவர்களுடைய பேச்சை வழிமறித்து குறுக்கிட்டு பேசுவது, இந்த மாதிரி விஷயத்தில் சற்று கவனத்தோடு செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக இருக்கும். அடுத்தவர்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடும். இந்த ராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தால் மனைவியாலையும் பெண்களாக இருந்தால் கணவராலையும் கூட்டு தொழில் அல்லது சேர்ந்தே ஒரு வேலையை தொடங்குவதற்கு மிக உன்னதமான காலம் இந்த காலம். அவர் இருக்கும் இடத்துக்கு பெரிய அளவுக்கு பலன் தரவில்லை என்றாலும் பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகபட்சமாக தருவார். அவருடைய பார்வதை மிகப்பெரிய சொத்தாக அமையும். அவருடைய சுய நட்சத்திரமான சுயசாரத்தில் புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தில் மிதுன ராசியில் பயணம் செய்யும் அந்த காலம் உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும். தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய செயல் அவருக்கு மிக உன்னத பலன் கொடுக்கும். அவர் இருக்கும் இடத்துக்கு அதிபதியும் புதன், கல்வி, ஞானம், அறிவுத்திறனுக்கு உகந்தவர் என்பதனால் உங்களுக்கு இந்த ஆண்டு எந்த இடத்தில் எந்த காரியத்திற்காக நீங்கள் செயல்பட்டாலும் அதில் முழு கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட்டால் அனைத்து வெற்றியும் உங்களுக்கே கிடைக்கும். நீங்கள் பொறுமைசாலியாக இருப்பது தெய்வீக ஈடுபாட்டில் இருப்பவர்களுக்கு மிக உன்னத பலன் கிடைக்கும். குரு புனர்பூச 4ஆம் பாதத்தில் கடகராசியில் உச்சஸ்தானத்துக்கு செல்வார். அப்போது அது அஷ்டமஸ்தானம் உங்களுடைய ராசிக்கு இருந்தாலும் அவர் உச்சத்தில் ஒரு 48 நாள் இருப்பார். அதுவே உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். மீண்டும் வாக்கு சதுர்த்தியம், திறமையாக பேசுவது, திறமையாக செயல்படுவது, ஒரு விஷயத்தில் முன்கூட்டியே தனக்கு அறிவை புகுட்டி அதன் மூலம் செயல்படுவது. அதே வக்கரகதிக்கு போகும்போது உங்களுக்கு இடையூறுகள் ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டும். தன்னுடைய வார்த்தையே தனக்கு இடையூறாக சிக்கலாக மாறும். அதனால் கவனமோடு இருப்பது, வக்கரகதியில் இருக்கும் காலத்தில் நிதானத்தோடு இருப்பது நன்மை கொடுக்காது. நிதானத்தோடு இருந்தால் நன்மை கொடுக்கும். வேகப்பட்டால் பிரச்சனைகள் சூழும். திரும்பவும் அவர் வக்கரகதியிலேயே மிதுனத்துக்கும் செல்வார். மிதுனத்தில் வக்கரகதியே இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியை பொறுத்தவரை பெரிய அளவுக்கு பாதகம் நடக்காது. மீண்டும் நன்மையை கொடுக்கும், ஒரு சில பிரச்சனைகள் தவிர. அவர் கடகத்தில் வக்கரத்தில் இருக்கும்போது மட்டும்தான் சிக்கல், மற்றபடி உங்களுக்கு நன்மையே. அவருடைய ஐந்தாவது பார்வை உங்களுக்கு 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்ப்பதால் புதிய பொருள் வாங்குவது, சொத்து சேர்ப்பது மிக உன்னதமாக நடக்கும். ஏழாவது பார்வை உங்களுடைய இலக்கணத்தை பார்ப்பதால் சுய சக்தி, தைரியம், வீரியம் கிடைக்கும். மன ஒரு விஷயத்தில் ஈடுபாடு முழுமையாக இருக்கும். அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்களுடைய மூணாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானம் சகோதரஸ்தானத்தில் உள்ள ராகு பகவானை பார்ப்பதால் மிகவும் உன்னத நன்மையான பலன் கிடைக்கும். அதே நேரம் நாலாம் இடம் சுகபோக ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருப்பதால் உடல் அசதிகள் ஏற்படும், உடல் சோர்வு ஏற்படும். தாயாருக்கு உடல்நிலை சில நேரம் இடையூறுகள் அல்லது பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தண்ணீர்னால் சில தொந்தரவுகள் வரும். மிகவும் கவனமோடு இருந்தால் பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்ளலாம்.
நண்பர்களே, உங்களுடைய மொத்தத்தில் இந்த ஆண்டு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். இப்போதே நீங்கள் தயாராகிவிடுங்கள். இன்று குரு பெயர்ச்சி ஆகும் மாலை. இன்று முதல் உங்களுக்கு மிக அற்புதமான பலன் நடக்கக்கூடும் என்பதனை உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் கிடைக்க நீங்கள் இடைவிடாது தெய்வ வழிபாட்டினை கடைபிடித்தால் மேலும் மேலும் வெற்றி கிடைக்கும் என்பதனை கூறி, அடுத்ததாக மகர ராசி நண்பர்களுக்கு, மகர ராசியை பொறுத்தவரை உத்திராட 2 3 4 பாதமும், திருவோணம் 1 2 3 4 பாதமும், அவிட்ட 1 2 பாதமும் கொண்ட ராசி நண்பர்கள். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சனீஸ்வர பகவான் ஆவார். அவர் 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அவர் மூலம் நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். குரு பயிற்சியானது உங்களுடைய ராசிக்கு அவர் இருப்பது 6ஆம் இடம் சத்துருஸ்தானம். உங்களுடைய ராசிக்கு குருவானவர் 12வது வீட்டுக்கும் 3வது வீட்டுக்கும் அதிபதி என்பதனால் 12ஆம் இட விரயஸ்தானத்துக்கு அதிபதி ஒரு கிரகம் கெட்ட கிரகமாக அல்லது பாதகாதிபதியாக இருந்து அவர் பாதகஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு மிகவும் பலன் அதிகரிக்குமே தவிர தீங்கு ஏற்படாது என்பதனை முதலில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இடையூறுகள் பெருசாக இருக்காது. ஏனென்றால் அவர் விரையாதிபதி விரயஸ்தானத்தையே பார்ப்பார். இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் இட வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதால் நீங்கள் சற்று கவனமோடு செயல்படுங்கள். பேச்சில் வேகம் காட்டாமல் நிதானத்தோடு செயல்பட்டால் எடுத்தோம் கவுத்தோம் என்று யாருடைய பேச்சிலும் முழு மனசோடு ஈடுபடாமல் அறகுறை மனசோடு ஈடுபடுவதை தவிர்த்தால் போதும். மிகவும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் மிருக சீரிச நட்சத்திரத்தில் 3 4 பாதத்தில் பயணம் செய்யும்போது உங்களுக்கு மிக சிறந்த பலன் கிடைக்கும். ஏனென்றால் மிருக சீரிசனுடைய அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில தான் அவர் உச்சமடைகிறார். அதனால் உங்களுக்கு அந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் காலம் மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் அமர்ந்துள்ள ராகு பகவானுடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் 1 2 3 4 பாதத்தில் பயணம் செய்யும் காலம் நன்மைகள் தேடி வரும். அதே நேரம் சற்று நிதானமும் உங்களுக்கு அதிகபட்ச தேவை. பொறுமையோடு இருந்தால் அனைத்து காரியமும் உங்களுக்கு கைகூடி வரும். பொறுமையாக இருங்கள். உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம்.
பேச்சில் மட்டும் ஏதாவது ஒரு கருத்தை கூறினால் அதில் முழு ஈடுபாடு இல்லாமல் அறகுற மனதோடு அதை கேட்டும் கேட்காமலும் இருப்பதால் அவருக்கு உங்கள் மேல் சற்று வருத்தம் ஏற்படும். அதனால் நீங்கள் அடுத்தவருடைய கருத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது மிகவும் சிறந்தது. குரு பகவான் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் 1 2 3 பாதத்தில் பயணம் செய்யும் அந்த காலம் அவருடைய பார்வை உங்களுடைய இரண்டாவது இடத்தை ராகு பகவானை பார்ப்பதனால் அப்போது உங்களுடைய சிக்கல்கள் பிரச்சனைகள் பெருமளவுக்கு குறையக்கூடும், நன்மைகள் வந்து சேரும். அதே நேரம் குரு பகவானானவர் ஒரு 48 நாளைக்கு அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் கடகத்தில் உச்ச வீட்டில் அமரும்போது உங்களுடைய ராசியை நேரடியாக பார்ப்பார். அந்த நேரம் உங்களுக்கு தடைப்பட்ட காரியம், புதிய தொழில் அல்லது உயர்கல்வி அல்லது புதிய வேலைவாய்ப்பு, திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம், இதையெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். அதுக்கு பிறகு அதே குரு பகவான் வக்கரகதிக்கு செல்லும்போது நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் ராசியில் குரு பகவான் நீச்சமடைவதால் அவர் வக்கரத்தில் இருக்கும்போது நீச்சத்துக்கு உண்டான பலனை தருமே தவிர நன்மையான பலன் தராது. அதனால் நீங்கள் மிகவும் அந்த நேரம் பொறுமை, நிதானம், பக்குவம், பேச்சில் நிதானம், செயலில் நிதானம், தெய்வ வழிபாடு, உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனீஸ்வரன் பகவானையும் குரு பகவானையும் இடைவிடாது வழிபட்டு வந்தால் அதற்கு சிவன் அல்லது பெருமாள் இருவரையும் வழிபடலாம். குருவுக்காக சிவனையும் சனீஸ்வரனாக பெருமாளையும் வழிபாடு செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். அவர் வக்கரகதியில் இருந்து அடுத்தது வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கும் செல்வார். வக்கரகதியில் இருக்கும் அந்த காலம் சற்று பொறுமை, அதாவது 6ஆம் இடத்துக்கு சென்று விட்டார், அவரால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு தாக்கம் ஏற்படாது. ஆனால் விரயம் ஏற்படும். நீங்கள் அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நன்மை பயக்கும். கடன் பட்டவர்கள் கடனில் இருந்து அவர் உங்களை விடுதலை வாங்கி கொடுப்பார். நீண்ட நாள் கடன் தீர்வுக்கு வரும். உங்களுக்கு கடனில் இருந்து விடுபட்டு மன சாந்தம் நிம்மதியும் கிடைக்க பெறுவீர்கள்.
தொழில் செய்பவர்கள் வெற்றியோடு உங்களுடைய பயணத்தை தொடரலாம். உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு 5வது பார்வையாக பார்ப்பதால் தொழில் வர்த்தகம் கை கெட்டும், எல்லா வகையிலும் உங்களுக்கு வருமானம் கூடும். அதே நேரம் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய குரு பகவானால் நீண்ட நாள் கடனை வருவாய் வைத்து நீங்கள் தீர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். கையில் இருப்பு வைக்காமல் அந்தந்த பிரச்சனையை அப்போது தீர்த்து விட்டால் உங்களுக்கு சுமைகள் அதிகபட்சமாக குறைந்துவிடும். நண்பர்களே, உங்களுக்கு 12ஆம் இடத்தை அவருடைய 7வது பார்வையாக பார்ப்பதால் சற்று உங்களுக்கு தடைப்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வுக்கு வந்துவிடும். அதே நேரம் நீங்கள் சுப விரயமாக மாற்றணுமே தவிர ஆடம்பர விஷயத்துக்கு செல்லக்கூடாது. அது உங்களுக்கு வீண் விரயமாகிவிடும். அவருடைய 9வது பார்வை உங்களுடைய 2ஆம் இட வாக்குஸ்தானத்தை அங்கே உள்ள ராகு பகவானை பார்ப்பதனால் ராகு உங்களுக்கு அவருடைய பார்வையை வாங்கி நல்ல அறிவுத்திறனையும் புக்தியும் புகட்டுவார். அதனால் நன்மை வயல் கிடைக்கும். நீங்கள் இன்னொருத்தருடைய கருத்துக்கு செவித்தார்ப்பது நல்லது. உங்களுக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி கலசாசானாதிபதியான சந்திரன் அவர் 2.25 நாளைக்கு ஒரு வீடாக மாறி வரும்போது அவரால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு சிக்கல்கள் வராது. அவர் 2.25 நாளில் ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நல்ல ஸ்தானத்துக்கு வந்து விடுவார், நன்மை பயக்கும். நண்பர்களே, இன்றைய மகர ராசியை பொறுத்தவரை இந்த 2025-26 70% நன்மைகள் கிடைக்கும். அதை நீங்கள் கவனத்தோடு செயல்பட்டால் இன்னும் சற்று கூடுதலாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். நாளை கும்பராசிக்கும் மீனராசிக்கும் குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் என்பதனை காண்போம். நன்றி, வணக்கம்.